அடுத்தடுத்து வர கதைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா குமரன் எப்படியாவது அரசிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணுன்ற ஒரு குறிக்கோளோட அரசிட்ட பேசணுன்னு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஒரு ஒரு தடங்களும் ஒரு டைம் அவங்க அப்பா வந்துடுறாரு, இல்லாட்டி கதிர் வந்து இன்றைக்கி தடுத்த மாதிரி நாளைக்கு வேறு யாராவது வந்து தடுத்து விட்டுருவாங்க. கோமதி திட்டியே விட்டுடுறாங்க. என்ன என் பொண்ணை அசிங்கப்படுத்தினது பத்தாதா, இப்போ மறுபடியும் ஏன் அவள் வாழ்க்கைக்கிட்ட வர, அவளை விட்டு விலகி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து திட்டி விட்டுடுறாங்க. குமரனுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. அரசுக்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு மட்டும் கேட்கணும், எப்படியாவது கேட்டு விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி, அவள்கிட்ட பேச தான் முடியலன்னு லெட்டர் எழுதிடுறாங்க. என்னை மன்னிச்சிடு அரசி, உன் ஞாபகமாகவே இருக்குது, ஆனால் நான் செஞ்சது பெரிய பெரிய தப்பு, ஒரு முட்டாள்தனம், ஒரு காதலிச்ச பொண்ணு நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு ரொம்ப உருகி லவ் லெட்ரு மாதிரி எழுதி ராஜு கையில் கொடுத்து இதை அரசிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க.